அது
MONEY PLANT வச்சா பணம் வரும்ன்றான்ல, பணம் வரும்ல.
ம்.
எனக்கு MONEY PLANT வச்சுக்கிறேன், யாருன்னா கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. யாருன்னா கால் பண்ணுங்க, MONEY PLANT வச்சுக்கிறேன். நான் பிஸ்னஸை கெடுக்கணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. நீங்கள் மணி பிளான்ட்னா வைங்க, கேஷ் பிளான்ட்னா வைங்க, அது எனக்கு தேவையில்லை. இல்லை காசு பிளான்ட்னா வைங்க, அது உங்களுடைய விருப்பம்.
கேஷ் பிளான்ட்.
காசு வரும்ன்ட்டு சொல்லாதீங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான பதிவுகள்லாம் என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய ஃபேன் பேஸ் என்றைக்குமே நம்ப மாட்டாங்க.
ம்.
என்னுடைய ஸ்டூடெண்ட்டை உட்கார வச்சேன்னு வச்சுக்கலாம், என் ஸ்டூடெண்ட் கேட்குற கேள்விக்கு நீங்கள் யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நான் உருவாக்கி வச்சுக்கிறேன். என்ன காமெடி பண்ணுறாங்களா எல்லாம் சொல்லுங்கள்.
அதான் நீங்க
நான் எல்லாத்தையும் சொன்னேன்னா நிறைய பேருடைய தொழில் பாதிக்கும். வேணாம், உண்மையிலே வேணாம்.
இல்ல அப்ப நாங்க எத எத நம்புறது, எத நம்பாம இருக்கிறதுன்றது இருக்கும்ல.
அதாவது பயம் கிடையாது, நான் பயப்பட மாட்டேன்றது எல்லாருக்குமே தெரியும் என்ன.
ம்.
ஆனால் நான் சொல்ல போனால் முக்கால்வாசி பேர் ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்க. வேண்டாம், அவங்க அவங்க உள் மனசாட்சிக்கு தெரியும். உள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய மனசாட்சிக்கு நைட்டு போய் தூங்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்குங்க.
இல்லங்க.
உங்களை உங்களை யாராலையும் யாரையும் மாற்ற முடியாது மேடம்.
அது
யாரோடைய வாழ்க்கையும், பெத்த பையனுடைய வாழ்க்கையை அப்பால மாற்ற முடியல, பையன் ஒரு வழியில போறான். பெத்த பொண்ணுடைய வாழ்க்கையை மாற்ற முடியல தாயால.
இல்லங்க. இல்ல நீங்க சொல்றது
இறைவனை தவிர இறைவனை தவிர யாராலையும் யார் வாழ்க்கையும் மாற்ற முடியாது. அதை தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். கோவிலுக்கு போங்க, எந்தெந்த கோவிலுக்கு யார் போகணும்னு ஒரு சில கணக்குகள் இருக்குன்னு சொல்கிறேன்.